சில ஜாதகம் எல்லாம் இருக்கும்னு சொன்னீங்க இல்லையா அது என்ன மாதிரி ஜாதகம் அது வந்து காம்பினேஷன் ரொம்ப கம்மிங்க இப்போ ஒரு பத்தாயிரம் பேர்ல இருந்தா ஒருத்தர் கல்யாணம் ஆகாம இருப்பார் கல்யாணம் நடக்காதுங்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் தானே ஸோ அதுக்கு அவங்க ஜாதத்துல தனிப்பட்ட முறையில நிறைய இருக்கும் நம்ம அதுக்குள்ள பெருசா போகணுங்கிறது இல்லை நடக்கக்கூடியவங்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனையை மட்டும் நம்ம பார்க்கலாம் ஏன்னா மேரேஜ் நடக்கிறதுங்கிறது மிஞ்சி போனால் ஒரு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் ஒருத்தர் தான் கல்யாணம் பண்ணாமல் இருப்பார் ஒரு ஆணோ பெண்ணோ கல்யாணமாகாமல் அவங்க லைஃப்பில் அப்படியே போயிட்டு இருப்பாங்க ஸோ அதுக்கு அவங்க காம்பினேஷன் நிறைய இருக்குது பர்டிகுலராக அவங்க ஜாத்துக்குள்ளே போனாலே நமக்கு அது தெரியும் ஏன் மேரேஜ் லேட்டாச்சுங்கிறது அதுக்கு அதுக்குமே நிறைய காம்பினேஷன் இருக்குது இல்லைன்னெலாம் சொல்ல முடியாது அது அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதத்தை பார்த்தாலே தெரியும் அதனால பொது விஷயத்துல அதை கொண்டு நம்ம சிறப்பு விஷயமா சொல்லணுங்கிறதே கிடையாது இப்ப சில இதெல்லாம் வந்து பரிகாரம் எப்படி சொல்றாங்க ஜோதிடர்கள் அப்படின்னா ஒரு மேரேஜ்க்குன்னு ஒரு அம்மா அப்பா போய் பார்க்கும் போது அவங்க பசங்களுக்கு இப்ப பண்ணாதீங்க ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு பண்ணுங்க அவங்க லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்றாங்க அதிகம் அந்த மாதிரி வந்து கேப் விட்டு பண்ண சொல்றாங்க கேப் விட்டு பண்ண சொல்றாங்கன்னா அது வந்து என்னன்னா மேரேஜ் பீரியடுன்னு ஒன்னு இருக்குல்ல திருமணம் அதான் நான் முதல்ல சொன்னேன் ஃபர்ஸ்ட் மேரேஜ் உண்டா இல்லையான்னு பார்க்கணும் அப்புறம் எப்போ உண்டுன்னு பாக்கணும்னு நான் சொன்னேன் அதான் மேரேஜ்